வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. ஒரு லாரி உரிமையாளராக என்னைக்காச்சும் நம்ம வந்து ஒரு புகார் வந்து நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்லேயோ இல்லை ஸ்டேட் ஃபெடரேஷன்லேயோ இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ்லேயோ நம்ம ஒரு புகார் கொடுத்துருக்கோமா அப்படின்னா, ஒரு லாரி உரிமையாளராக நம்ம அந்த பணியை வந்து இது வரைக்கும் செய்யலை. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதோட ஒரு பின் விளைவு அதுதான் இன்றைக்கி லாரி ஓனர் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு சீட்டை வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லை மீறி போகக்கூடிய இந்த லாரி ஓனர் அசோசியேஷனை தட்டி கேட்க போகிறது யார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. அனுபவத்துலேயும் வயசுலேயும் மூத்தவங்களாக இருக்கிறவங்க கூட இது வந்து நிப்பாட்ட முடியாது, இதுக்கு யாரும் தக்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லிக்கிட்டே வராங்க தவிர அதுக்கு ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரைக்கும் எடுத்ததில்லை. இதை ஏன் இந்த இடத்துல நான் பதிய வைக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா தெலுங்கானா எந்த விதமான டிஸ்ட்ரிக்கும் போனாலும் தமிழ்நாடு வண்டியை பார்த்தா மட்டும் ஒரு பைக் எடுத்துகிட்டோ ஒரு ஜீப் எடுத்துகிட்டோ வந்து லாரி ஓனர் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாங்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அந்த ஸ்டேட் தெலுங்கானாவாக இருக்கட்டும் இல்லை ஆந்திராவாக இருக்கட்டும், அந்த ஸ்டேட்டில் இயங்கிக்கிட்டு இருக்க லோக்கல் அசோசியேஷன் ஆளுக அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க யாருக்கு கீழே வராங்கன்னா அந்த ஸ்டேட் ஃபெட்ரேஷன், ஆந்திராவாக இருக்கட்டும் தெலுங்கானாவாக இருக்கட்டும், அந்த ஃபெட்ரேஷனோட ஆந்திரா ஃபெட்ரேஷன் லாரி ஓனர் அசோசியேஷனோட ஃபெட்ரேஷன் கீழே இருக்கக்கூடிய லோக்கல் அசோசியேஷன். அப்போ இந்த ஆந்திரா தெலுங்கானாவோட ஃபெட்ரேஷன் அகில இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸில் வந்து இணைஞ்சிருக்கு, ஏஎம்டிசி நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய. அப்போது இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதோட விஷயத்தை வந்து மேலிடத்து வரைக்கும் நம்ம போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி E-VAHAN SEVAI மூலிமா ஏஎம்டிசி ஆஃபீஸ்க்கு போய் நம்ம வந்து ஒரு மனு கொடுக்குறோம். ஸோ ஏஎம்டிசி அப்படிங்கிறது All India Motor Transport Congress ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. இது வந்து ஒரு அரசியல் சேர்ந்தது கிடையாது. மோட்டார் செக்டாரில் இருக்கக்கூடிய கமர்ஷியல் வெஹிக்கிள் வச்சுருக்கக்கூடிய நம்மளை மாதிரி டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை பஸ் சர்வீஸாக இருக்கட்டும், மினி பேருந்தாக இருக்கட்டும், எல்லாருமே இணையக்கூடிய ஒரு இடம் All India Motor Transport, All India Motor Transport Congress. So இது இருக்கக்கூடிய இடம் வந்து நியூ டெல்லி. இந்த இடத்துக்கு நம்ம போய் E-VAHAN SEVAI மூலிமா வந்து ஒரு லெட்டர் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அங்கே போன இடத்துல ஜென்ரல் செக்ரட்டரி நவீன் குமார் குப்தா இவங்க அங்கே இருந்தாங்க. இவங்க வந்து பெர்மனன்ட் ஜென்ரல் செக்ரட்டரி. எந்த போஸ்டிங்கில் தலைவர் செயலாளர் யார் மாறினாலுமே இவங்களோட ஒர்க் வந்து எப்பயுமே அங்கே நிரந்தர ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நவீன் குமார் குப்தா ஜென்ரல் செக்ரட்டரி. இவங்களோட வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போது, இது மாதிரி ஒரு புகார் எந்த ஸ்டேட்டில் இருந்தும் எங்களுக்கு தகவல் வரல, எந்த லோக்கல் அசோசியேஷன்லேருந்தும் எங்களுக்கு வந்து புகார் கொடுக்கல, நீங்கள் சொல்லுறதே வந்து புதுசாக இருக்குது, இப்படி எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயம் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட் அமிர்தால் மதான், நான் அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன், இவங்க தான் அமிர்தால் மதான். இவங்க வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இவங்க தான் ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸோட கரண்ட் பிரசிடெண்ட். ஸோ இவங்களுக்கு ஃபோன் வாயிலாக வந்து பேசும்போது அவங்க ஒரே ஒரு பதில் சொன்னது, இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குறத உங்கள் லோக்கல் அசோசியேஷன்லேருந்தோ உங்கள் ஃபெடரேஷன்லேருந்தோ எங்களுக்கு ஏன் இது வரைக்கும் புகார் கொடுக்கல, நீங்கள் சொல்லுறதே வந்து ஒரு புதுசாக இருக்குது. அப்படி எப்படி ஒருத்தங்க வந்து அவ்வளோ டேக்ஸ் கட்டி ஆல் இண்டியா பெர்மிட் வச்சு போய் லோடு ஏற்ற போகும்போது இன்னொரு ஸ்டேட்டில் வந்து எப்படி இன்னொருத்தங்க அப்படி சொல்ல முடியும்? அதுவும் லாரி ஓனர் அசோசியேஷனுங்கிறவங்களே வந்து இப்படி எப்படி வாங்குவாங்க? இது புதுசாக இருக்குது. இந்தியாவில் நீங்கள் சொல்லுறது இந்த ரெண்டு ஸ்டேட்டை தவிர வேறு இருந்து எங்கே இருந்தும் எங்களுக்கு இந்த ஒரு புகார் வரல அப்படிங்கிறாங்க. அப்போ குறிப்பாக இது வந்து தமிழ்நாடை சேர்ந்த தமிழ்நாடு வண்டிக்கும் கேரளா வண்டிக்கும் மட்டும்தான் இது அதிகமாக நடக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. ஏன்னா All India Motor Transport Congress Amritlal Madan ji அவங்க சொல்லும் போது நார்த்துலேருந்து எந்த வண்டிக்குமே வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட யாருமே புகார் கொடுக்கல. நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்து இப்படி புகார் கொடுக்குறீங்க, கிட்டத்தட்ட டெய்லி இவ்வளோ வசூல் பண்ணுறாங்க இத்தனை டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் அவங்களும் சரி, நவீன்குமார் குப்தா அவங்களும் சரி, எங்களுக்கு ஆதாரபூர்வமாக நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்கள், நாங்கள் இதை இம்மிடியேட்டாக க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நவீன்குமார் குப்தா அவங்களோட நம்பரும் அமிர்தால் மதான் பிரசிடெண்ட் அவங்களோட நம்பரும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இவங்களுக்கு ஆந்திரா தெலுங்கானாவில் லாரி உரிமையாளர் தமிழ்நாட்டில் இருந்தோ கேரளாவிலேருந்தோ போகக்கூடிய லாரி உரிமையாளர்கள் வாங்கக்கூடிய உங்களோட அசோசியேஷன் சீட் வலுக்கட்டாயப்படுத்தி வாங்கக்கூடியதை இவங்களுக்கு ஹார்ட் காப்பியாக வந்து ஃபோட்டோ எடுத்தோ ஹார்ட் காப்பியை கொரியராகவோ இவங்களுக்கு இம்மிடியேட்டாக பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு சொன்னாங்க. ஸோ किसका मेटीरियल किसका माल को लोड करने के लिए किसको हम पैसा देना है, क्यों देना है, कौन होता है वो हमसे लेने वाला அப்படின்னு All India Motor Transport Congress president Amritlal Madanji சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறதும் இனி வாங்கக்கூடிய அசோசியேஷன் சீட்டில் ஒரு ஐம்பது ரூபா நம்மளோட கொரியர் சார்ஜ் ஆனாலும் பரவாயில்ல, அக்னாலேஜ்மெண்ட்டோட நீங்கள் வந்து இந்த கொரியரை வந்து ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ்க்கு அனுப்புங்க. வித் அக்னாலேஜ்மெண்ட் காப்பியோடு நீங்கள் அனுப்புங்க. ஸோ இதை அனுப்பும் போது அவங்க இதெல்லாம் கேதர் பண்ணி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முன் வருவாங்க. கண்டிப்பாக இது வந்து நடைமுறையில் சாத்தியப்படும். ஏன்னா ஒரு விஷயத்தை எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொல்லும் போது அது வந்து ஒரு விஸ்வரூபமாக எடுக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஹிட் அண்ட் ரன் டிரைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து பண்ணக்கூடிய ஹிட் அண்ட் ரன் வந்து போட்ட சட்டத்தை வந்து திரும்ப வந்து வாங்கப்பட்ட ஒரு இதுதான் நம்மளோடது. நம்ம எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சி எடுக்கிறது கிடையாது. இந்த கூட்டு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அதிகமாக ஆந்திரா தெலுங்கானாவில் பாதிக்கப்படக்கூடிய லாரி உரிமையாளர்கள் தமிழ்நாட்டிலேருந்தோ கேரளாலேருந்தோ போகக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இது ஒரு புல் ஸ்டாப் ஆகும், நம்மளுக்கு ஒரு மிச்சமாகுங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு இந்த ஒரு செயலை வந்து நம்மளோட கடமை, நம்ம மோட்டார் போட்டிருக்கிறவங்க நம்ம இன்னொருத்தங்களும் நம்ம காசை கொடுக்குறோம் அப்படிங்கிறத எண்ணி நீங்கள் இம்மிடியேட்டாக பண்ணக்கூடியது அவங்களுக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள். All India Motor Transport Congress அந்த ஆஃபீஸ்க்கு ஹார்ட் காப்பியை கொரியரும் பண்ணுங்கள். அதை வச்சு அவங்க தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க. விரைவில் ஆந்திரா தெலுங்கானாவில் போய் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம ஒரு மீட்டிங் போட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு இது மாதிரி நீங்கள் வாங்காதீங்க, வாங்கக்கூடாது அப்படிங்கிறத சவுத்துலேருந்து இருக்க லீடர்ஸையும் கூப்பிட்டு போய் நம்ம பேசுவோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல All India Motor Transport Congress president Naveen Amritlal மதான்ஜிக்கும் general secretary Naveen Kumar Gupta அவங்களுக்கும் நன்றியை E-VAHAN SEVAI மூலிமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.